கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள திற்பரப்பு அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க மூன்றாவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. குமரி மாவட்டத்தில் பெய்த கனமழையால் நாற்பத்தி எட்டு அடி உயரமுள்ள பேச்சிப்பாறை அணையின் நீர்மட்டம் தற்போது நாற்பத்தி இரண்டு அடியை எட்டியுள்ளது. இதையடுத்து நேற்று மாலை ஆறு மணி முதல் பேச்சிப்பாறை அணையில் இருந்து வினாடிக்கு எழுநூறு அடி நீர் திறப்பு திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் கோதை ஆற்றில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. திற்பரப்பு அருவியிலும் தண்ணீர் ஆக்ரோஷமாக கொட்டி வருகிறது. எனவே சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி திற்பரப்பு அருவியில் குளிக்க மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.